அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, மகாளயபட்ச காலம் 2025 மகாளயபட்ச காலம் முடிவதற்குள் இதை நீங்கள் செய்துவிட்டால் உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. மகாளய பட்சம் தொடர்பாக நிறைய ஆலோசனைகள் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் ஒரு ரத்தன சுருக்கமாக 4 விஷயங்களை சொல்கிறேன். இந்த 4 விஷயங்களை மகாளய பட்சம் இன்றிலிருந்து தொடங்குகின்றது. 8-9-2025 21-9-2025 மகாலய அமாவாசை வரை நான் சொல்லும் இந்த நான்கையும் தினமும் நீங்கள் செய்துவிட்டால் உங்களை யாராலும் அசைக்க முடியாது. உங்கள் துன்பங்கள் அத்துணையும் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகும். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால ஒரு அன்பு அறிவிப்பு. இந்த வருடம் மகாலய அமாவாசைக்கு உங்க குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு அதர்வண வேத முறைப்படி ஆத்மசாந்தி பூஜை செய்ய விருப்பமா, தர்ப்பண சடங்கு செய்ய விருப்பமா, எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் உங்கள் குடும்பத்தில் துர்மரணம் நடந்திருந்தால் அந்த துர்மரணம் அடைந்த ஆத்மாவை ஆத்மசாந்தி செய்யாவிட்டால் குடும்பத்திற்கு துன்பங்கள் வரும். இந்த ஆத்மசாந்தி பூஜைக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். அன்பு சொந்தங்களே, மகாலய பட்சம் 14 நாட்கள் முன்னோர்கள் நம்மளுடன் தங்கி இருப்பதாக ஐதீகம். எனவே 4 விஷயம் சொல்றேன். இந்த நான்கையுமே கண்டிப்பா செய்யுங்க. முதலாவது விஷயம் சூரிய வழிபாடு. தினமும் சூரியனை நீங்கள் நமஸ்காரம் செய்ய வேண்டும். சூரிய நமஸ்காரம் செய்யணும்னா யோகா மாதிரி செய்யணும் அந்த மாதிரி நான் சொல்லலை. அது தெரிஞ்சவங்க செய்யுங்க. இல்லையா சூரியனை பார்த்து இரு கரங்களை கூப்பி கும்பிட்டு வணங்கினால் கூட போதுமானது. சூரிய வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். இரண்டாவதாக உங்கள் முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு நீங்க சிறப்பாக படையல் போட்டு வழிபாடு பண்ணுங்கன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அவ்வாறு செய்ய முடியலனா கூட தீபம் ஏற்றி தினமும் முன்னோர்களை ஒரு நிமிடம் நினைத்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். மூன்றாவது விஷயம் குலதெய்வம். தினமும் காலையில் நீங்கள் வேலைக்கு போகும்போதோ அல்லது காலையில் எழுந்து வீட்டில் பூஜை பண்ணும்போதோ குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. காலையோ மாலையிலையோ குலதெய்வத்தை மனசுல ஒரு நிமிடம் நினைத்து வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது. நான்காவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தினமும் 3 பேருக்காவது, குறைந்தபட்சம் ஒரு 3 பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. வசதி இருந்தால் 5 பேர் 7 பேர் அப்படின்னு அன்னதானம் பண்ணுங்க. 8ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை தினமும் 3 பேருக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணுங்க. நிச்சயமா சொல்றேன், உங்க வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. இந்த 4 ஆலோசனைகளை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தருணத்தில் ஒரு தகவல், ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் நாங்கள் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். உங்க அத்தனை பேருக்கும் அது தெரியும். மகாலயபட்ச காலம் இன்று முதல் 21ஆம் தேதி வரை தினமும் நாங்கள் செய்யும் அன்னதானத்தில் உங்க குடும்பம் சார்பாக ஒரு 3 பேருக்குண்டான செலவுக்கு பங்களிப்பு தருமாறு அன்போடு அழைக்கின்றோம். முன்னோர்களின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். டிஸ்பிளே எங்களது Google Pay PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உதவுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.